உங்களுக்கு இந்த புன்னகை எவ்வளவு பிடிச்சிருக்கு சார்?
ஃபஸ்ட்டுலக்கு இப்போ நல்லாவே இருக்குது,
எங்க சிரிச்சு காட்டுங்க.
நல்லாவே சிரிக்கிறேன்.
சரிங்க சார். அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல இருந்து நான் உங்க பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு பழனி சார் இருக்காங்க. Chennai பம்மல்ல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. சாருக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி ஏழு வயது ஆகுது. சாருக்கு நம்ம போன மாதம் முழு வாய் இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணிருக்கோம். அதாவது மேல் கீழ் தாடையில எல்லா பற்களுமே ரொம்ப பலவீனமா இருந்தது. அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு நம்ம மேல் கீழ் தாடையில இம்பிளான்ட் பொருத்தி நவீன முறையில டைட்டானியம் பார் கொடுத்து அதுக்கு மேல பிக்சடா நம்ம இருபத்தி நாலு பற்கள் கொடுத்திருக்கோம். சாருக்கு சிகிச்சை முடிந்து ஒரு மாதம் ஆயிருக்கு. ஒரு மாதம் கழிச்சு சாரோட இந்த மொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
ஃபஸ்ட்டில் ஒரு ஆறு ஏழு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கடவா பல்லு போயிடுச்சு. கடவா பல்லு போயிடுச்சு, இந்த பக்கமும் போயிடுச்சு. இந்த இந்த பக்கம் போகும்போது இம்ப்ளான்ட் பண்ணலான்னு ஒரு டாக்டர்கிட்ட போனேன். அவர் என்ன பண்ணாருன்னா, இதில் இம்ப்ளான்ட் பண்ண முடியாது, போன்ஸ் இல்லை, போன் வீக்காக இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
சரி, அந்த அந்த ரெண்டு பல்லு போயிடுச்சு. சரி, இந்த பக்கமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
இந்த பக்கமாக மெயின்டைன் பண்ணப்போ இதுவும் ஒரு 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 சில காலங்களில் அதுவும் விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் வேறு ஒரு டாக்டர்கிட்ட போனால் அவரும் அவர் சொன்னதே தான் சொன்னார்.
ம்.
ஸோ இப்போது ஸோ எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு போன் வீக்காக இருக்குது, அதனால தான் பல்லு கீழே விழுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
எங்கள் அப்பாவுக்கும் நாற்பது வயசில் எல்லா, அவர் கிராமத்தில் இருந்தவர், எங்கள் அப்பாவுக்கும் நாலு நாற்பது வயசில் எல்லா பல்லுமே கிட்டத்தட்ட விழுந்து போச்சு.
ம். ம்.
ஸோ அதனால் டாக்டர் என்ன சொன்னார்னா, உங்கள் அப்பாவுக்கு எப்படி இருந்ததுன்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன், எங்கள் அப்பாவுக்கும் நாற்பது வயசில் விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அவர் என்ன பண்ணாருன்னா, இது வந்து உங்கள் ஜீன்லேருந்தே வந்துருக்கும் போல் அப்படின்னு டாக்டர் சொன்னார். ஸோ இதை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முன்னாடி ரெண்டு பல்லும் விழுந்துருச்சு.
ம்.
ஸோ இப்போ வெளியில் பார்க்கும்போது கொஞ்சம் அசிங்கமாக தான் இருந்தது.
ம்.
நான் கேரளாவுக்கு போனப்போ அங்கே ஒரு டாக்டர்கிட்ட போனேன். அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டு பல்லை மட்டும் கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது.
ம்.
ஸோ சாப்பிடும்போது வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றது.
ம்.
எண்ணெயெல்லாம் சாப்பிட முடியாது. தயிர் கஞ்சி அந்த கொஞ்சம் மசிச்ச மாதிரி உணவுகள் தான் சாப்பிட முடியுது.
ம்.
ஸோ இப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தேன். இந்த மொபைலில் ரீல்ஸில் பார்க்கும்போது அஞ்சலி மேடத்தோட உங்களோட இது பார்த்துட்டே வந்தேன். பார்த்துட்டே வந்து அதில் ஃபோன் நம்பர் இருந்தது. அதுக்கப்புறமா யூடியூப்பில் கொஞ்சம் உள்ளே போயிட்டு பெஸ்ட்டு லேசர் கிளினிக்னு போட்டேன். உங்கள் வீடியோ எல்லாமே வந்துருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணதுக்கப்புறமா ரிசப்ஷனில் சொன்னாங்க, நீங்கள் வாங்க ஒரு நாளைக்கு வாங்க, வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னாங்க. நான் வந்தேன். வந்ததுக்கப்புறமா உங்களை பார்த்தேன். பார்த்து நீங்கள் பேசுனதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா இன்னொரு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னொரு டாக்டர்கிட்ட ஒருத்தர் போனேன். நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலுக்கே போனேன். அவங்க என்ன பண்ணாங்க, இது எடுத்துகிட்டு பண்ணணும். அவங்க என்ன சொன்ன, எடுத்துகிட்டு பண்ணால் கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க எனக்கு அந்த க்ளீனாக சொல்லவே இல்லை. இவ்வளோ காசு ஆகும்னு சொன்னாங்க, அதிகமாக காசாகும்னு சொன்னாங்க. சரி பெரிய ஹாஸ்பிட்டல் ஆச்சே, சரி நல்லா பண்ணிக்கலாம்னு நானும் ஒரு இது முடிவாக தான் போனேன். போனும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பார்த்துட்டு ஃபஸ்ட்டில் நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன்.
ம்.
உங்ககிட்ட கேட்டுட்டு போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு அவங்க ஷெட்யூல் கேட்டேன். எந்த டைமில் எப்படி பண்ணுவீங்க என்ன ஏதுன்னு. அவர் என்ன சொன்னாருன்னா, முதல்ல நம்ம எல்லாத்தையும் எடுத்துருவோம், எடுத்ததுக்கப்புறமா யோசிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லும் போது எனக்கு பயமாகி போச்சு. ஏன்னா எடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறதுன்னு அந்த நேரத்தில் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாருன்னா நான் என்ன பண்ணுறது, அதை யோசித்து சரி மறுபடியும் என்ன காசு செலவானா கூட பரவாயில்லன்னு அஞ்சலி மேடத்திட்ட வந்தேன்.
ம்.
அவங்க பார்த்தாங்க. பார்த்துட்டு ஷெட்யூல் எல்லாம் கரெக்டாக சொன்னாங்க. உங்களுக்கு அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு எல்லாம் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறமா சரி எனக்கு வந்து நம்ம திருப்தி ஆகி போச்சு. மறுபடியும் வந்து நான் உங்கள்கிட்ட பண்ணிக்கினேன்.
சரிங்க சார். வெளிப்படையா நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இடத்துக்கு போயிட்டு.
ஆமாம் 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 ரெண்டு மூணு நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலுக்கே போனேன்.
Super super. ம்.
அங்கே போனதுக்கப்புறமா அவங்களும் சொன்னாங்க காசு செலவாகணும்னு பண்ணாங்க. சரி பரவாயில்ல நம்ம கொஞ்சம் பண்ணி கொடுத்து கூட பண்ணிக்கலாம்னு பார்த்தேன். பார்த்ததுக்கு அவருங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஷெட்யூலை கரெக்டாக சொல்லவே இல்லை. எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம யோசிக்கலாம், எடுத்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் பார்க்கறதுல நம்மளுக்கு என்ன புண்ணியம் இருக்குது, எடுத்ததுக்கு அப்புறமும் ஒன்றும் இது இல்லையே. ஸோ அதனால் அவங்க அனுபவம் இருந்தாலும் அவ நம்மக்கிட்ட பண்ணுற மாதிரி அவங்ககிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. நல்ல படி படிச்சிருக்காங்கன்னு தெரியுது. ஸோ ஆனால் அந்த இது இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு இதே தான் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. அதுக்காக தான் நான் உங்ககிட்டே வந்தேன்.
சரிங்க சார். இப்போ உங்களுக்கு வந்து ஒரே நாள்ல நம்ம எல்லா பற்களுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட் போத்திரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பல்லுமே எடுக்கணுமா, ஒரே நாள் எடுக்கணுமா, ரெண்டு ரெண்டு பல்லு எடுத்துக்கலாமே, இந்த மாதிரி பல்லு எல்லாமே எடுத்தோம்னா நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுமோ, ஏதாவது பாதிப்பு வருமோ அப்படின்னு பயப்படுறாங்க.
ம்
இப்போ நம்ம உங்களுக்கு ஒரே நாள்ல எல்லா பல்லுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட்டும் போத்திட்டோம். அந்த சர்ஜரியே ஒரு நாள் தான் இல்லையா?
ம் ஆமாம், ஒரே நாள் தான்.
உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஓ டாக்டரு டாக்டர் என்ன சொன்னார்னா, முருகவேல் டாக்டர் வந்து நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அஞ்சலி மேடமும் சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சலி மேடம் சொன்னதுனால தான் நான் நம்பி இங்கே வந்து வந்தேன். முருகவேல் டாக்டர் என்னை நல்லா பார்த்துனாரு. மேலே எல்லாத்தையும் ப ஃபஸ்ட்டு மேலே எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்கன்னு கை கொடுத்தாரு. அவர் கை கொடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் பின்ன கீழே பண்ணாங்க. கீழே பண்ணதுக்கப்புறமும் நான் இவங்களுக்கு நல்லா திருப்தி ஆகி போச்சு. எனக்கும் அந்த நேரத்தில் வலியே இல்லை. ஸோ அந்த நேரத்தில் வலி இல்லை. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இவங்க இந்த மாத்திரையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் ஃபாலோ பண்ண அதை வீட்டுக்கு போனதும் எனக்கு வலி ஆரம்பிச்சுது. அப்போ அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், ஓ மாத்திரை போடாமல் நம்ம இருக்கோம், அதனால் வலிக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா மாத்திரை போட்டேன், உடனே வலி நின்றுச்சு. அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட்டுக்கு மொ மொதல் நாள் வந்தேன், ரெண்டாம் நாள் வந்தேன், மூணாம் நாள் ஏதோ மெழுகுலாம் எடுத்தாங்க, அஞ்சாம் நாள் இந்த பல்லு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போல்லாம் சரியாக சாப்பிட முடியல. சாப்பிட முடியாததால அந்த கஞ்சி கூழ் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சாப்பிட்டு இது எங்கள் வீட்லேயும் வேறு நல்லா அந்த ஜூஸ் கீஸ்லாம் கொடுத்தாங்க,
<laughs>
ஜூஸ் கீஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதனால் இப்போ ரொம்ப நல்லாவே இருக்குது இப்போ.
இப்போ வந்து யூடியூப் பார்த்துட்டு வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்
அதாவது யூடியூப் மட்டுமே முழுமையா நம்பி எங்க மருத்துவமனை நம்பி வந்திருக்கீங்க.
ஆமாம்
இப்போ சிகிச்சை முடிச்ச பிறகு சிகிச்சைக்கு முன்னாடி உங்களுக்கு சில எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும்.
ஆமாம்
இங்க நம்ம போனா நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்கும், இல்ல கிடைக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருந்திருக்கும்.
ஆமாம் ம்
இப்போ உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறுச்சா?
இல்லை, நான் எதிர்பார்த்து வந்ததை விட ரொம்ப பெட்டராக தான் இருக்குது இப்போ. என்னாகுமோ ஏதாகுமோ, இவங்க பண்ணும்போது ஏதோ பண்ணிவிடுவாங்களோ அப்படின்னு பயம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். ஆனால் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி போன் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பண்ணிக்கலாம். என்னுடைய ஒரு நம்பிக்கை இருக்குது, இங்கே வந்து பண்ணிக்கலாம்.
நம்ம மருத்துவமனையோட கொள்கை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஃபிக்ஸடா பற்கள் கொடுக்கணும், புதிய வாழ்க்கை, புதிய புன்னகை இது மூலமா அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது.
ம் ஆமாம்.
அதை விட ரொம்ப முக்கியம் இந்த சிகிச்சை மட்டும் இல்ல, எல்லாருமே நம்மளோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து ஒரு அன்போட அக்கறையோட இந்த சிகிச்சை கொடுக்கணும் தான் நான் நம்மளோட மெயின் கொள்கை.
ஐயோ ஆ ஆ
அந்த கொள்கை வந்து நீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, மெயினாக இவங்க இந்த அளவுக்கு கொஞ்சம் இவங்க எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பதினஞ்சு வருஷம், பன்னெண்டு வருஷம், பத்து வருஷம்னு சொல்கிறாங்க. நான் பார்த்தது மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் பார்த்துட்டே வந்தேன். இவங்க இந்த அளவுக்கு பதினஞ்சு வருஷமாக இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா இவங்களுடைய எம்ப்ளாயிங்க தான். இவங்களுடைய ரிசப்ஷன்லேயோ அந்த பக்கத்தில் இருக்கிற டெக்னீஷியனோ எல்லாமே ரொம்ப ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாங்க. அதை இவங்க அந்த இந்த அளவுக்கு அன்பாக நடந்துக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். சில ஹாஸ்பிட்டலுங்கெல்லாம் போவாங்க, உட்காருங்க அங்கே உட்காருங்க, போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வாங்க, எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ஒன் ஹவர் உட்காந்துருக்கணும். எந்த எக்ஸ்ரேவுக்கும் வெளியில் எங்கேயும் போக வேண்டாம், எல்லாமே இவங்ககிட்டே இருக்குது. எல்லாமே இவங்ககிட்டே இருக்குது, எல்லாத்தையும் இவங்களே பார்த்துக்கிறாங்க. எதுக்கு நம்ம வெளியில் போக வேண்டாம்.
இப்போ உங்களுக்கு நம்ம இம்பிளான்ட் பொருத்தி தற்காலிக பற்கள் கொடுத்துருக்கோம். அதாவது ஈறுகள் எலும்பெல்லாம் வந்து நல்லா ஆறி வர்றதுக்காக, இம்பிளான்ட் எலும்போடு நல்லா இணையறதுக்காக இந்த தற்காலிக பற்கள் ஆறு மாதங்களுக்கு. ஆறு மாதங்கள் கழிச்சு இந்த தற்காலிக பற்களை நம்ம நீண்ட கால பற்கள் கொடுக்க போறோம் இல்லையா? இப்போ இந்த தற்காலிக பற்களை வச்சுட்டு நீங்க என்னெல்லாம் உணவு சாப்பிட்டு பாத்தீங்க இந்த ஒரு மாதத்துல?
இதுக்கு ஆரம்பத்தில் ஒரு அந்த அஞ்சு நாளுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஞ்சி அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுக்கும். இப்போ வந்து இட்லி, தோசை, மெதுவடை அந்த மாதிரி ஐட்டம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி நல்லா சாப்பிட்லாம். நல்லா காய்கறி, நல்லா வெந்த காய்கறினா நல்லா சாப்பிட முடியுது. அதுக்கு முன்னாடி சாப்பிட முடியல. இப்போ வந்து நல்லாவே சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பெட்டர். இப்போ நல்லாவே சாப்பிட்றேன் இப்போ.
இப்போ இயற்கை பற்கள்லாம் எடுத்துட்டு செயற்கை பற்கள் கொடுக்கும் போது நல்லா சாப்பிட முடியுமா, நல்லா பேச முடியுமா, எல்லார் கூடயுமே வந்து தயக்கம் இல்லாம பழக முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கும் இல்லையா?
ம்.
எனக்கு இப்போ நீங்க பேசும்போது உங்களோட அந்த ஸ்பீச்ல வந்து நல்ல ஒரு கிளாரிட்டி, தெளிவு இருக்கு. ஆஹ் உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த புதிய பற்களை வச்சுட்டு நீங்க பேசும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, பழைய பல்லோட வந்து நாலு பேர் இருக்காங்கன்னா அங்கே போய் நல்லா சிரித்து கிரிச்சு பேச முடியாது. சிரித்து பேச முடியும். சில சில நேரங்களில் அந்த மேலே இருக்கிறது வந்து ஆட்டம் கொடுக்கும். ஸோ அதனால் அந்த நேரத்தில் நம்ம நம்ம என்ன பேச வரணுமோ அந்த ஆர்வத்தோடு பேச முடியல. ஸோ அதனால் அந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டாமே அப்படின்னு நம்ம கம்முன்னு போய் நாலு பேர் நிற்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசுகிறப்போ அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ஒதுங்கி ஒதுங்கியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒன்றும் ஒதுங்க தேவையில்லை.
ம்.
இப்போ நல்லாவே பேசலாம், நல்லா சிரிக்கலாம், அந்த நம்பிக்கை இருக்குது.
ம். கழட்டி மாட்டுற செட்டு தான் மேல் தாடை நீங்க பயன்படுத்துறீங்களா?
ஆமாம். இல்லை, கழட்டி வேண்டாம், அந்த ரெண்டு மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆஹ் கழட்டி கழட்டி மாட்டுற மாதிரி.
ஆமாம்.
அதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது?
இல்லை, இப்போ அது கைட்டினா அப்பப்போ கைட்டணும், நைட்டில் கைட்டணும். இது கைட்ட வேண்டாம்.
ம்.
ஸோ எங்கன்னா வெளியூருக்கு போனோம்னா நம்ம அந்த நேரத்தில் நைட்டு கைட்டி வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
ம்.
ஸோ ஒரு நாளாக இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக இருந்தாலும் மாட்டினே தூங்க வேண்டியதாக இருக்கும்.
ம்.
தூங்க வேண்டியதாக இருந்தாலும் கொஞ்சம் மேலே கொஞ்சம் அந்த கொஞ்சம் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது.
ம்.
அது தூங்கும்போது கைட்டி வச்சோம்னா ம மற்ற நேரத்தில் மாட்டிக்கணும் போல்.
ம்.
அது இப்போது அந்த கைட்டி வைக்கிற வேலையே இல்லை.
ம்.
சில சில பேர் கேட்குறாங்க, இது நல்லா பண்ணியிருக்காங்களே, எப்படி இருக்குது, ஏதா இருக்குது, இது நான் கைட்டி வச்சிடணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
நான் சொல்கிறேன், இது வந்து கைட்டி வைக்க வேண்டியதில்லை, இது பர்மனெண்ட்டான பல்லு, இதை கைட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன்.
ம். சரி சார், உங்களோட சிகிச்சை செலவு சொல்லிடலாம், ஓகேங்களா?
ம்.
ஸோ சார் வந்து பாத்தீங்கன்னா மேல் கீழ் தாடையில முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணிருக்கோம். ஸோ இந்த முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சைக்கு சார் எடுத்த பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா இத்தாலி பிராண்டு. மேல்தாடை கீழ்த்தாடை இம்பிளான்ட்டுக்கு மூன்று லட்சம் ரூபாய். மேல்தாடியும் கீழ்த்தாடியும் நம்ம இம்பிளான்ட் உறுதியா இருக்கிறதுக்காக நவீன முறையில டைட்டானியம் பார் கொடுத்துருக்கோம். இந்த டைட்டானியம் பார் ஒரு தாடைக்கு நாற்பதாயிரம் ரூபாய், இரண்டு தாடைக்குமே டைட்டானியம் பார் கொடுத்துருக்கோம். அதனால இந்த மொத்த சிகிச்சை, அதாவது இம்பிளான்ட்டுக்கு டைட்டானியம் பார் பாருக்கு மற்றும் இந்த தற்காலிக பற்களுக்கும் சேர்த்து மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருக்கு. இந்த இம்பிளான்ட்டுக்கும் டைட்டானியம் பாருக்கும் நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பேற்றுப்போம். ஏதாவது சின்ன தொந்தரவு பிற்காலத்துல இருக்கு அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இருக்காது.
ஆறு மாதங்கள் கழிச்சு இந்த தற்காலிக பற்களை நீண்ட கால பற்களா மாற்ற வேண்டியதா இருக்கும். அதுல ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்னு ஜிகேம் பற்கள், இன்னொன்னு ஹெச்ஏபிசி பற்கள். ஜிகேம் பற்கள் அதாவது கிராஃபின் பிரிட்ஜ்னு சொல்லுவோம். இது ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய். மேல் தாடையில பன்னெண்டு பற்கள், கீழ்த்தாடையில பன்னெண்டு பற்கள், இருபத்தி நாலு பற்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும். இந்த பற்களுக்கு பத்து வருடங்கள் பொறுப்பெடுத்துக்கும். அது போலவே ஹெச்ஏபிசி பற்கள், இது ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய். மேல் கீழ்த்தாடையில இருபத்தி நாலு பல்லுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இந்த பற்களுக்கு நம்ம எட்டு வருடங்கள் பொறுப்பெடுத்துப்போம். சார், இப்போ இந்த சிகிச்சைக்கு அப்புறம் உங்களோட புதிய புன்னகை பத்தி உங்களோட வீட்டுல இருக்கிற உறவினர்கள், உங்களோட ஃபேமிலி எல்லாருமே என்ன சொன்னாங்க?
இல்லை, எல் எல்லாமே நல்லா இருக்குது. இன்றைக்கி இப்போ கொஞ்சம் நல்லாவே இருக்க.
ம்.
ஆரம்பத்தில் கொஞ்சம் செஞ்சு செஞ்சுன்னு போன ஒரு ஒரு பத்து நாளில் யாருக்கிட்டையும் சரியாக பேச முடியாது. பேசுனா கொஞ்சம் பெயின் இருக்கும். ஸோ அதனால் பேசுறதில்ல.
ம்.
மாத்திரை போட்டாலும் ரொம்ப பேசும்போது டாக்டர் இங்கேருந்து இங்கேருந்து போகும்போது டெக்னீஷியன் சொல்லி அனுப்பிச்சாங்க, பேசுகிறத ரொம்ப அவாய்ட் பண்ணிக்க, ஒரு ஒரு டென் டேஸுக்கு ரொம்ப பேசாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எப்போ பார்த்தாலும் உடலோடன்னு பேசிகிட்டே தான் இருப்பேன். ஆனால் அவங்களுக்கே ஒரு டவுட் ஆகி போச்சு, இவர் ஏன் பேச மாட்டேங்கிறாரு, சரியா வாய் கொடுத்தாலும் பேச மாட்டேங்கிறார், இந்த மாதிரி பல்லில் கொஞ்சம் இது பண்ணியிருக்கு, ஸோ அதனால் இன்னும் எங்கள் ஒய்ஃப் சொல்லிவிடுவாங்க, அவர் ரொம்ப பேச மாட்டார் அப்படின்னு.
சரி.
இப்போ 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 நல்லா சரளமாக பேச தெரியுது.
உங்களுக்கு இந்த
இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது.
உங்களுக்கு இந்த புன்னகை எவ்வளவு பிடிச்சிருக்கு சார்?
இல்லை, ஃபஸ்ட்டுலக்கு இப்போ நல்லாவே இருக்குது.
ம். ரொம்ப பிடிச்சிருக்கா இல்ல
ஆ இல்லை, அதுக்கு முன்னாடி ரொம்ப சிரிக்கிறது கொஞ்சம் ரேர் தான், சிரிக்க முடியாது. சிரித்தாலும் ஏதாவது தெரியுமோ அப்படின்னு ரொம்ப சிரிக்கிறது இல்லை. இப்போ நல்லாவே சிரிக்கிறேன்,
எங்க சிரிச்சு காட்டுங்க.
நல்லாவே சிரிக்கிறேன்.
சரிங்க சார். உங்களோட இந்த அனுபவம் நிறைய பேருக்கு உதவிகரமா இருக்கும். இந்த அனுபவத்தை நீங்க பகிர்ந்து கொண்டதுக்கு எங்க மருத்துவமனை சார்பாக ரொம்ப நன்றிகள் sir. Thank you, thank you.
Thank you ma'am, thank you.